வணக்கம் நண்பர்களே, டிஎன்ஜி கிரியேஷனுக்கு தங்களை அன்போட வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒருங்கிணைந்த பண்ணையில் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு நாட்டு மாடுகள் வளர்த்திட்டு அதன் மூலமாக லாபம் ஈட்டிட்டு வர துரை அண்ணாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்க.
ஆ வணக்கங்க.
உங்கள் பேருங்க?
துரைசாமிங்க.
நீங்கள் எத்தனை வருஷமாங்க இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஒரு இருபது வருஷமாக பண்ணிகிட்ருக்குங்க. ஆ இயற்கை விவசாயத்தினுடைய முதுகெலும்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே அது நாட்டு மாடு தாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது நாட்டு மாடு வச்சுருக்கிறோம். அது நாட்டு மாட்டில் ஏழு வந்து காங்கேயனுடைய ரகம் வச்சுருக்கிறோம். மீதி ரெண்டு பார்த்தீங்கன்னா கிர் இருக்கும். ஒம்பது மாட்டிலிருந்து தான் நாங்கள் எடுத்து ஜீவாமிர்தமெல்லாம் பண்ணுறோம். கோமையம் சாணம் அதெல்லாம் எடுத்து நாங்கள் ஜீவாமிர்தம் பண்ணுறோம். அமிர்தம்.
ஆனால் மொத்தம் நீங்கள் ஒன்பது மாடுகள் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒன்பது மாடுகளில் இப்போ எத்தனை கறவை இருக்குங்க?
நாலு மாடு கறந்துட்டுருக்குங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கிடைக்குதுங்க?
ஒவ்வொரு மாட்டிலையும் ஒவ்வொரு மாதிரி வருங்க, கூட குறைய வரும். ஒரு சில மாடுகள் வந்து மூணுலேருந்து நாலு லிட்ரு வரும். ஒரு சில மாடுகள் காலையில் மூணு லிட்ரு, சாயந்தரம் ரெண்டு லிட்ரு அந்த மாதிரி வருங்க.
சராசரி ஒரு நாலு லிட்டர் கிடைக்குங்களா ஒரு நாளைக்கு?
நாலுலேருந்து அஞ்சு லிட்ரு ஒவ்வொரு மாட்டிலையும் ஆவரேஜாக கிடைக்குங்க.
என்ன விலைக்கு இங்கே விற்பனை ஆகிட்டு இருக்குங்க?
இங்கே வந்து நம்ம மார்க்கெட் கொண்டுட்டு போனோம்னாக்கா எண்பதுலேருந்து நூறுரூபா வரைக்கும் விற்கலாங்க. நாட்டு மாட்டு பாலை வந்து மக்கள் விரும்பி வாங்குறாங்க.
கோமியம் தேவை அப்படின்னு வர்றவங்களுக்கு கோமியம் எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஆ பத்து ரூபா கொடுக்கலாங்க. கோமியம் ஒரு லிட்ரு பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாம். நாம
நெய் நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க?
ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நெய் போயிட்டுருக்கு.
நெய் இன்னொன்றும் கேட்குறாங்க, நாட்டு மாடுகள் வளர்த்தனா ரொம்ப சீற்றமாக இருக்கும், நம்மளால் இது பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க.
நாட்டு மாடு ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக இருக்கும், ஒழுக்கமாக இருக்கும். நம்ம சிந்த ஜெர்சி பிரீஷியன் மாடுகளை விட இதுதான் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கும். நீங்கள் மாட்டை பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. அதே நீங்கள் ஜெ சிந்து ஜெர்சியன் ஜெர்சி பிரீஷியன்லாம் பார்த்தீங்கன்னா மேலே பூரா சாணி பூசி யூரின் அடித்து வச்சுட்டு இருக்கோம். இதெல்லாம் க்ளீனாக இருக்கும் பாருங்கள். மாடு ஒயிட்டாக இருக்கும். நல்லா.
இப்போ இது எத்தனை ஈத்து போ கன்று போட்டிருக்குதுங்க?
இது வந்து நாலு போட்டிருக்குங்க.
நாலு ஈத்து போட்டிருக்கு. நல்லா பராமரிக்கிறீங்க மாட்டை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த மாட்டை பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஆறு ஏழு லிட்ரு வருங்க. ஏழு ஆறு கன்று போட்டுடுச்சு. நல்லா காங்கேயம் பெருங்கூட்டு ரகம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இப்போ சிந்து மாடு, இந்த ஜெர்சி மாடு, ஃப்ரீஷியன் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் நுண்ணூட்டச்சத்து ரொம்ப கம்மியாக இருக்கும். சாணமெல்லாம் போட்டால் கூட ஊட்டச்சத்துக்கள் நுண்ணூட்டமெல்லாம் நிறைய கிடைக்கும். அதனுடைய கோமியம் ஆகட்டும், இதனுடைய சாணம் ஆகட்டும், எல்லாமே நம்ம ஊட்டச்சத்து நிரம்பிய இதுதாங்க. எங்கள் மாடுலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்துலேயே இந்த மாடு ஒரு கம்பீரமாக இருக்குது. அந்த ஒரு மாடு போதுங்க எங்களுடைய ஒரு அடையாளம் காட்டுறதுக்கு. அந்த காங்கேயம் பெரிய மாடு இருக்கிற வீடான்னு கேட்டால் கூட கரெக்டாக சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இந்த மாடு இருக்குது. இதில் வந்து இந்த கெத்து வந்து உங்களுக்கு செர்சியன் ஜெர்சி பிரீஷன்லாம் வச்சுருந்தீங்கன்னாக்கா கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாடெல்லாம் நம்ம வச்சுட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அழகாக நுண் நமக்கு தேவையான சத்துள்ள பால் நமக்கு கிடைக்குதுங்க. நம்ம எதுவும் சத்துள்ள வெளியில் போய் நம்ம இது வாங்கி சாப்பிடணுங்கிற அவசியமே கிடையாது. நமக்கு நமக்கும் வந்து மாடு நல்லா இதை கொடுக்குது. மண்ணுக்கும் வந்து நம்ம அதன் மூலமாக நான் அந்த சாணம் இதெல்லாம் கொடுத்து இயற்கையாக கொடுக்குறோம். நம்ம இவ்வளோ அட்டாச்சாக நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ இதாக இருக்குது, நம்ம வச்சிருக்கக்கூடிய இதில் தான் இருக்குதுங்க. காங்கேய மாடு தான். இப்போ கொஞ்சம் கொம்பெல்லாம் பார்த்தா பயந்துட்டு போயிடுவாங்க. இந்த மாட்டை ஒரு லட்ச ரூபாய் கேட்டாங்க, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். பணம் வேணும்னு சொல்லியிருந்தால் நம்ம ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்கலாங்க. இது வந்து நமக்கு மாடு, இதனுடைய கம்பீரம், அதனுடைய அழகு, இதனுடைய மண்ணுக்கு ஏற்ற மரபு, இதுக்காகவே நான் இந்த மாட்டை வச்சுருக்கேங்க.
நீங்கள் காளைக்கு தான் பயன்படுத்திட்டு.
காளைக்கு தான் போடுவோம்.
ஆனால் நீங்கள் எத்தனை ஏக்கரில் என்னென்ன பயிர் சாகுபடி பண்ணுறீங்க?
இப்போ எங்களுக்கு வந்து ஏழரை ஏக்கர் இருக்குங்க. அதில் அஞ்சு ஏக்கரில் தென்னை மரம் தான் இருக்குது. மீதி ஒரு ரெண்டரை ஏக்கரில் தேக்கு மரம் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம். அதில் சோளம் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்படியே மாட்டுக்கு தீனி எடுத்துக்கிறீங்க?
ஆமாம், அதுலேயும் மாட்டுக்கு தீவனமெல்லாம் போட்டுக்குவோம். தீவனப்புல் சோளம்லாம் வச்சு அதுலேருந்து எடுத்துக்குவோம். நாங்கள் இதில் பண்ணும்போது தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறையும் சமாளித்து வருது எங்கள் மரங்கள்லாம்.
தென்னந்தோப்புனாலே பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா படத்தில் காட்டுற மாதிரி பளிச்சுன்னு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுருக்கிறீங்க, இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குங்களா?
இல்லைங்க, நாங்கள் வந்து அதுக்குன்னு தனியாலாம் மெனக்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. மரத்தை இயல்பாகவே வச்சுருக்கிறோம். தோப்பில் அப்படியே மாட்டை விட்டு மேய்ச்சிக்குவோம். அங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே பார்க்கலாம், பியஞ்செடி பார்க்கலாம், கருவேப்பிலை செடி பார்க்கலாம், இன்னும் எருக்கலெல்லாம் கூட இருக்கும். அப்பப்போ வருஷத்தில் ஒரு தடவை வச்சுட்டு அடிமட்டையிலேருந்து தளவு மட்டை வரைக்கும் பூரா எல்லாம் ரொட்டேட்டர் விட்டு ஓட்டிடுவோங்க. அது அப்படியே மக்கி எருவாயிடும். மீதி டைமெல்லாம் அப்புறம் நம்ம இயற்கை வழியாக இந்த ஜீவாமிர்தம், அமில கரைசல் அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுனால மரம் வந்து உங்களுக்கு வறட்சியிலையும் தாங்கி வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரே மாதிரி மரம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயும் போல் காய்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த உரமும் போடுறதில்ல. அதே மாதிரி களைக்கொல்லியும் அடிக்கிறதில்ல. தோப்பில் பார்த்தீங்கன்னா நார்மலாக அப்படியே தான் இருக்கும் இயற்கையாகவே.
இன்னொன்று சொல்கிறாங்க, தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ம கோயம்புத்தூர் அந்த சுற்றுவட்டார பகுதியில் பார்த்திங்கன்னா அதிகமாக க பளிச்சுன்னு இருக்கும். தென்னை மரத்தில் வரப்பில் கூட மரம் இருக்காது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு பக்கத்துலேயே பீ மரம் வச்சுருக்கிறீங்க, கொய்யா வச்சுருக்கீங்க, மலைவேம்பு வச்சுருக்கீங்க. இதனால் தென்னை மரத்து சத்தை உறிஞ்சிக்கும் அப்படிங்கிறாங்கல்ல.
அப்படியெல்லாம் எந்த பாதிப்புமே இல்லைங்க மரத்துக்கெல்லாம். அந்த எல்லா மரமும் நீங்கள் பார்க்கலாம், இப்போ கண்கூடாவே பார்க்கலாம். பீ மரம் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, கருவேப்பிலை செடியெல்லாம் இருக்குது, அந்த அங்கங்கே இருக்குது, எந்த பாதிப்பும் கிடையாது. அதுவும் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அதனுடைய தலையெல்லாம் இயற்கையாகவே கடிச்சு மரத்துக்கு எருவாயிடுது. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த தென்னைமையோட கூ அங்கங்கே அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கருவேப்பிலை செடியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கூடுதல் வருமானமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நீங்கள் தோப்பில் பார்த்துருப்பீங்க கருவேப்பிலாம், அது நாளைக்கு மார்க்கெட் போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்குது. அம்மா அப்பப்போ மார்க்கெட் கொண்டுட்டு போய் சேல்ஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
இப்போ இது கத்தை என்ன ரேட்டுக்கு கொடுக்குறாங்க?
அஞ்சு ரூபாங்க.
மருந்தும் கிடையாது,
எந்த மருந்தும் கிடையாது, இயற்கையாக தான் இருக்குது.
ஆனால் நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தை குத்தகைக்கு விட்டுருக்கீங்களா இல்லை நேரடியாக பண்ணுறீங்களா?
இல்லை, நாங்கள் காயை வெட்டி தான் அனுப்பிச்சிட்ருக்கோங்க. அது மூணு விதமாக சேல்ஸ் பண்ணலாம். இப்போ நேரடியாக பார்த்தீங்கன்னா முதல் நிலையாக வெளியிலேருந்து வருவாங்க, வியாபாரிங்க வருவாங்க. அவங்களுக்கு வந்து மொத்தமாக மட்டையோட அப்படியே ஹோல்சேலாக கொடுத்துருவோம். அது ஒரு இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மட்டை உரிச்சிட்டு நம்ம லோக்கல் மார்க்கெட்டுக்கு சேல்ஸ் பண்ண டைரக்ட் சேல்ஸ் பண்ணுறது. அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற மிச்ச காயெல்லாம் காஞ்சி போன காய் அல்லது நம்ம நின்று போன காயெல்லாம் உரிச்சிட்டு பருப்பு காய வச்சு எண்ணெய்க்கு கொடுத்துட்றது.
என்ன நீங்களே ஆட்டுறீங்க?
ம், எண்ணெய் ஆட்டுறோம். இப்போ வந்து தேங்காய் எண்ணெயை நம்மளே இது பண்ணி அதுலேருந்து சோப்பும் தயார் பண்ணிகிட்ருக்குறோங்க.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் தென்னந்தோப்பு வச்சுருந்தா அதை குத்தகைக்கு விட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் விட்டு வெட்டி பண்ணி அதை மதிப்பு கூட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை விட இது லாபகரமாக தெரியுதுங்களா?
கண்டிப்பாக இருக்குங்க. அது வந்து நமக்கு வேலை கம்மியாக இருக்கலாம், லாபம் கம்மியாக தான் இருக்கும். அதில் வந்து மொத்தமாக உங்களுக்கு கேஷ் கிடைக்கலாம். ஒரு ஏக்கராவுக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக விட்டுடலாம். ஆனால் நமக்கு வந்து அப்பப்போ அமௌண்ட் கிடைக்கும்.
நமக்கு லாபம் இருக்குது. அதில் லாபம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
கட்டாயம் லாபம் இருக்குது.
நமக்கு வந்து மொத்த வியாபாரிங்க போகும்போது பார்த்திங்கன்னா காயெல்லாம் ஆயிரத்துக்கு நூறு காய் லாப காய் எடுத்துருவானுங்க. அது லாஸ்ட் நமக்கு. இங்கே அந்த நூறு காயை நம்ம பணம் பண்ணிடலாம்.
எத்தனை நாளைக்கு இங்கே ஒரு வெட்டு வெட்டுறீங்க?
ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நாளில் ஒரு வெட்டு வெட்டுவோங்க, வெட்டு வெட்டுவோம்.
ஐம்பது நாளைக்கு ஒரு வெட்டு.
அவங்க வந்து மரத்துக்கெல்லாம் குத்தகைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் வெட்டிட்டு போவாங்க. மரத்தை கொடுத்து எடுத்துகிட்டு போவானுங்க. நமக்கு அப்போ பார்த்தா லம்பாக கேஷ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வெட்டி விற்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு காயில் லாபம் அதிகமாக இருக்குது. அவங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கன்னா நமக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம எடுக்கலாம், ஒரு மரத்துக்கு லாபம் எடுக்கலாம். தேங்காய் வந்து நம்ம வச்சிருந்து சேல்ஸ் பண்ணும்போது ரெண்டாம் நிலையில் நம்ம பண்ணும்போது நாமளே மட்டை உரிச்சுக்கிறோங்க. உரிக்கிறது வந்து மட்டை நமக்கு மிச்சம் ஆகுது. அப்புறம் தேங்காயை வந்து பருப்பு எடுக்கும்போது அந்த தேங்காய் தொட்டி முதல்ல வந்து நல்லா காசு கிடைக்குதுங்க. கிலோ வந்து பதிமூணு பதினஞ்சு ரூபா வரைக்கும், சமயத்தில் பதினேழு ரூபா கூட போயிட்டுருக்கு.
தொட்டி கூட, தொட்டி மட்டும்
தொட்டி கூட நல்ல விலைக்கு போயிட்டுருக்கு. அதனால் நம்ம பருப்பாக விற்றோம்னாலும் தொட்டி லாபம் இருக்குது.
உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேங்க. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா மட்டையே ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க தளவு மட்டை. நீங்கள் ஏன் எல்லா மட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மரத்தை ஒட்டி ஒட்டியே இப்படி போட்டு வச்சுருக்கிறீங்க?
நம்ம தான் ரசாயன உரமே போடுறதில்லை இல்லைங்களா. இது வந்து நீர்பிடிப்பு தன்மையை அதிகரிக்குது. போடுறதை விட நம்ம ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி குறைச்சி விடலாம். மட்டை நீர் தன்மை ஆகாம ஆவி ஆகாமல் பார்த்துக்கும். அது சமயத்தில் மக்கி எருவாகவும் ஆகிடும்.
இப்போ பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்படி மூடாக்கு போட்டு வச்சுருந்தா காண்டாமிருகம் கொண்டு வந்துடும், காட்டை தொலைச்சி போடுவோம் அப்படிங்கிறாங்க.
அப் அந்த மாதிரியெல்லாம் இப்போ நீங்கள் பார்க்கலாம். எங்கள் இதில் வந்து காண்டாமிருகம் வண்டியே இருக்காது.
எப்படிங்க அது காரணம்?
இல்லை, எங்களுது வந்து நாங்கள் பண்ணுற இயற்கை விவசாயமும் காரணமாக இருக்கலாம். இந்த மட்டையிலலாம் அப்படியெல்லாம் வர்றதும் கிடையாது. மரம் வந்து காயம் படாமல் அந்த மாதிரி பார்த்துக்கணும்.
ஆ ஆனால் இப்போ சொல்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு பின்னாடி இருக்கிற மரமே காண்டாமிருகம் வந்து தாக்குதலான மாதிரி தானேங்க இருக்குது.
இல்லைங்க, அது செடி இளஞ்செடியாக இருக்குது பாருங்கள். மாடு கடிச்சிருக்கு, சோவையெல்லாம் நல்லாவே தெரியும். அதுக்கு பின்னாடி ஒரு செடி பாருங்க இருக்குது, நல்லாவே இருக்குது. காண்டாமிருகம் கடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக அது குருத்தினுடைய சோவையெல்லாம் விசிறி மாதிரி இருக்கும். அதெல்லாம் அந்த குருத்து அழுகி போயிடும். இந்த மாதிரி செடியெல்லாம் காப்பாற்றவே முடியாது.
ஓ, அப்போ இது மாடு கடிச்சதுங்க இல்லைங்க.
மாடு கடிச்சது தான். நீங்கள் பார்க்கலாம், மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கிறதையும் பார்க்கலாம், அது கடிச்சிருக்கிறதையும் பார்க்கலாம்.
இப்போ காண்டாமிருக வண்டு தாக்குதல் நடக்குதுன்னா காடை நம்ம பளிச்சுன்னு வச்சிருக்கக்கூடாது.
ரொம்ப சுத்தமாக இருந்ததுன்னா அதுவும் காண்டாமிருகம் வண்டு வந்தோடனே நேரடியாக நேரம் மரத்துக்கு போயிடுங்க, குருத்தில் போய் உட்காந்து சாப்பிட்றோம். நம்மளுக்கு பரவலாக எல்லாமே இருக்குதுங்க, புல் பூண்டு எல்லாமே இருக்கிறதுனால அது அதிகமான பாதிப்பு வர்றது. தீவனத்துக்கான புல் பூரா நம்ம இதுலேயே அறுத்து மாட்டுங்களுக்கு போட்டுக்கிறோம்.
ஐம்பது சென்ட் ஒன்று ஒன்பது மாட்டுக்கும் உங்களுக்கு இது போதும்.
ம் இது போதும். மீதி நேரம் தோப்பில் மேய்ஞ்சிக்குது. அது இல்லாமல் சோளத்தட்டு இருக்குது.
அண்ணா உங்களுடைய விலாசம் சொல்லுங்க.
என் பேர் துரைசாமிங்க. M Duraisamy, son of Muthukounder, Akkarapalayam post, Veerapandi via, Salem டிஸ்ட்ரிக்ட்டுங்க.
நன்றிங்க.
நன்றி.
மேலும் உங்களுக்கு விவசாய தகவலை தெரிஞ்சுக்கணும்னா எங்களுடைய முகநூல் பக்கம் ஃபேஸ்புக் பக்கத்தை பின்தொடருங்க. அதே போல் இயற்கை விவசாய தகவலை தெரிஞ்சுக்க எங்களுடைய இணைஞ்சு பயணிக்க எங்களுடைய முகநூல் குழு, அதாவது எங்கள் ஃபேஸ்புக் குரூப்பில் இணைஞ்சு பயணிங்க. ரெண்டனுடைய லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பெட்டியில் இருக்குதுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக், ஒரு விருப்பம் தெரிவிங்க. உங்கள் கருத்துக்கள் எதுவாயினும் கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். இயற்கை விவசாயத்துக்கு மாறணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இதை கொண்டு போய் ஷேர் பண்ணுங்கள், பகிருங்க. மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.